Welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டு வச்சுக்கோங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் தான் சொல்ல முடியும். அதாவது ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டுமே நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து உங்கள் நேர்மையில் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆதார் மெகா லாகின் டேன்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லாகின் டேயில் வந்து யாரெல்லாம் வந்து கலந்துக்கிற முடியும், எப்படி வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதாரில் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட், அதாவது மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், நேம் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், பால் ஆதார், அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் ஆதார் கார்டு வந்து நார்மல் ஆதார் கார்டை வந்து எப்படி மாற்றுறது, இந்த மாதிரியான எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் மெகா லாகின் டே மூலியமாக உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும் நண்பா. சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஒரு நியூஸ் அப்டேட் வந்து எனக்கு இன்றைக்கி தான் கிடைச்சிது. அதான் எனக்கு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும் ஆதார் அப்டேட் செய்ய சூப்பர் ஏற்பாடு, அனைவரும் ஆதார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ சிறப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் ஆதார் அப்டேட் செய்ய ஒரு சூப்பரான ஒரு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் ஆதார் சேவை மையம் மூலியமாகவே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. மத்திய அமைச்சகம் தற்போது ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை மாற்றிக்கொள்வதற்கு அனுமதி அளித்த அனுமதி அளித்துள்ளது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் இதற்கான சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான், அதாவது ஜனவரி ஏழாம் தேதி காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு சர்வீஸ், ஆன்லைன் சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்லைன் சர்வீஸ் வந்து எங்கே வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். சரிங்களா? அப்போது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது ஆதார் முகாமில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் அட்டை தான் நம்ம நாட்டுக்கு முழு முழுசான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஆதார் கார்டு இல்லாமல் இப்போது இந்த காலகட்டத்தில் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ரேஷன் கார்டு வந்து எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஆதார் கார்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாயிருச்சு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்கீமாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஸ்கீமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏதேனும் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உட உடனடியாக ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த லேட்டஸ்ட் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அஞ்சல் அலுவலகங்களிலும் ஆதார் அப்டேட் செய்யப்படுவதற்காக சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஆதார் மெகா லாகின் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஒரு திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்றைக்கி மட்டும்தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நடக்காது, நாளான்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. அவங்க எப்போ வந்து இந்த முகாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்களோ அந்த டேட்டில் மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படின்னு நம்ம கீழே வரும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜனவரி ஏழாம் தேதி <clears throat> sorry ஜனவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆதார் மெகா லாகின் டே என்ற என்று அனைவருக்கும் ஆதார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ சிறப்பு முகாம் அனுசரிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாமில் மூலம் ஆதார் பயோமெட்ரிக் அப்டேட், அதாவது பயோமெட்ரிக் அப்டேட்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரில் வந்து பயோமெட்ரிக் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஏன்னா ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைரேகைங்கிறது வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. அது வந்து ஒரு ஸ்டெடியாக வந்து இருக்காது. அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டில் ஒரு சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறாங்க, இல்லை அஞ்சு வயசுக்கு உட்பட்ட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து பயோமெட்ரிக் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், பெயரை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், ஜெண்டர் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிறந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கலாம், email I D, mobile number update பண்ணிக்கலாம். அஞ்சு வயதுலேருந்து பதினஞ்சு வயசுக்குட்ட சிறுவர் சிறுமிகளுக்கான கட்டாயமாக பயோமெட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆதார் மெகா லாகின் டே மூலியமாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் புதிய பதிவுகள், அதாவது புதுசாக வந்து ஆதார் கார்டு எடுக்கணும், இப்போ தான் என் குழந்தை வந்து ஒரு ஆறு வயசு சாரி ஆறு மந்த் ஆகுது, ஒன் இயர் ஆக போகுது, புதுசாக வந்து ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட புதிய பதிவும் பண்ணிக்கலாம். அஞ்சு ஆண்டு மற்றும் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு கட்டாயமாக பயோமெட்ரிக் வந்து மாற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நார்மலாக பெரிய நபர்களாக இருந்தாலும் சரி அஞ்சுலேருந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து உங்களுடைய பயோமெட்ரிக் வந்து அப்டேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த அந்த இந்த பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் ஏதும் வந்து வசூலிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பயோமெட்ரிக் மேம்படுத்துதல், விரல் அச்சுகள் மற்றும் கருவிழி மாற்றங்கள் இது போன்ற ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து உங்களுக்கு வந்து பண்ணுறாங்க. டெனோகிராஃபி மூலியமாக மாற்றங்கள், அதாவது மொபைல் மொபைல் ஃபோன் அப்டேட் பண்ணுறது, அட்ரஸ் மாற்றுறது, இந்த ஜெண்டரு, டேட் ஆஃப் பர்த் இது ரிலேட்டடாக ஏதாச்சும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்க, சேஞ்சஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வசூலிப்பாங்க. அதிகபட்சமாகவே உங்களுக்கு வந்து நூறுரூபாய்க்குள்ளே தான் வரும். மேபி இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து வசூலிக்கிறாங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஆதாருடைய கஸ்டமர் கேர் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி அவங்க ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டு. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து இந்த அட்ரஸ் வந்து எங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், உடையோட அஃபீஷியல் வெப்சைட்டு. அங்கே போயிட்டு உங்கள் நியர்பையில் வந்து எங்கெல்லாமே வந்து அந்த ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட்டு அண்ட் என்ரோல்மெண்ட் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். Locate and enrolment centre in Bhavan Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா, இதையுமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்க முடியும். இந்த லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு மேனுவலாக செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.